Sathyabama Institute of Science and Technology, Chennai. Sathyabama Institute of Science and Technology, Chennai.
இரண்டு நாள் பயணமாக தமிழ்நாட்டிற்கு வந்துள்ள பிரதமர் மோடி Madurai மீனாட்சி அம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தர இருக்கிறார். இதனையொட்டி மீனாட்சி அம்மன் கோவிலில் மேற்கொள்ளப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்த தகவல்களை நேரலையில் நமது செய்தியாளர் லதா வழங்க கேட்கலாம். வணக்கம் லதா, என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். இரண்டு நாள் பயணமாக தமிழகத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று மாலை சுமார் ஏழு மணி அளவில் உலக பிரசித்தி பெற்ற Madurai மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து சாமி தரிசனம் செய்ய இருக்கிறார். பிரதமரினுடைய வருகையையொட்டி இந்த Madurai மாநகர் முழுவதுமே காவலர்களினுடைய கட்டுப்பாட்டில் வந்து கொண்டு வரப்பட்டு இருக்கிறது. குறிப்பாக Madurai மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய கடைகள் அனைத்தும் மூடப்பட்டு இருக்கிறது. மேலும் சாமி தரிசனத்திற்கு வந்து பொதுமக்கள் தற்பொழுது வரை வரவில்லை. குறிப்பாக பிரதமர் வருகையால் பாதுகாப்பு கருதி பக்தர்கள் வந்து வராத ஒரு நிலையானது இருக்கிறது. ஏற்கனவே சாமி தரிசனத்திற்காக வந்த பக்தர்கள் கூட சாமி தரிசனம் முடிந்து கோயிலை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். இதற்கிடையே தொடர் ஏராளமான போலீசார் கோயிலை சுற்றி பாதுகாப்பு பணிகள் வந்து ஈடுபடுத்தப்பட்டு இருக்கிறார்கள். இரண்டு நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வருகை தந்து இருக்கிறார். தற்பொழுது திருப்பூர் பல்லடத்தில் நடைபெறக்கூடிய அந்த எண் மண் எண் மக்கள் பாத யாத்திரையினுடைய பாத யாத்திரை பொதுக்கூட்டத்தில் வந்து சிறப்புரை ஆற்றக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கே அந்த பொதுக்கூட்டத்தை முடித்துக் கொண்டு தொடர்ந்து ஹெலிகாப்டர் மூலமாக Madurai க்கு வர இருக்கிறார். Madurai க்கு வரக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் Madurai சிவகங்கை சாலையில் இருக்கக்கூடிய டிவிஎஸ் லட்சுமி பள்ளியில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். அந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு சாலை மார்க்கமாக Madurai மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வருகை தரக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சுமார் ஏழு மணி அளவில் இங்கே சாமி தரிசனம் வந்து மேற்கொள்ள இருக்கிறார். அதற்கேற்ற வகையில் அனைத்து ஏற்பாடுகளும் மேலும் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் வந்து இங்கே தயார் நிலையில் இருக்கிறது. குறிப்பாக ஏழு மணி, அதாவது Madurai மீனாட்சி அம்மன் கோயிலில் பார்த்தோம் என்றால் ஆறு கால பூஜைகள் வந்து நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இன்று ஏழு மணி அளவில், அதாவது அர்த்த ஜாம பூஜை வந்து என்று சொல்லக்கூடிய ஏழு முப்பது மணி முதல் எட்டு மணி வரை இந்த பூஜையானது வந்து நடைபெறும். அந்த பூஜையில் வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்ய இருக்கிறார். அதற்கேற்ற வகையில் இங்கே ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு இருக்கிறார்கள். அதே போல காலை முதல் இந்த கோயிலுக்கு வருகை தந்த பக்தர்கள் கூட சாமி தரிசனம் முடித்துவிட்டு வெளியே வெளியே சென்றிருக்கிறார்கள். புதுசாக பக்தர்கள் யாரும் வந்து உள்ளே வரவில்லை. காரணம், பிரதமர் மோடியினுடைய வருகை காரணமாக இந்த பாதுகாப்பு ஏற்பாடானது வந்து பலப்படுத்தப்பட்டிருக்கிறது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai. Sathyabama Institute of Science and Technology, Chennai.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.